சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் 8ஆம் நாள், ஆங்கில தேதி 24/7/2024 புதன்கிழமை. இன்று சதய நட்சத்திரம் இரவு 10:14 வரைக்கும், திருதியை திதி காலை 10:57 வரைக்கும், பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டம நாள். 12 ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்கு இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்புங்க. தொட்டதெல்லாம் கைகூடும், பொருளாதாரத்தில் சுபீட்சங்கள் ஏற்படும். குரு மங்கள யோகம் இருப்பதால் எல்லா நிலைகளிலும் சாதிக்கப் போகிறீர்கள். வீடு வாங்க, வீடை அலங்காரம் செய்ய அல்லது வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய ஒரு தருணம் இன்று. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். மற்றபடி பிள்ளைகளால் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகளோ இல்லை கருத்து வேறுபாடோ வரும். மற்றபடி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். பூர்வீகத்திலிருந்து கூட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எது எப்படி இருந்த போதிலும் அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணத்தால் காத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். தொழிலில் திருப்பு முனைகள் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரி சக ஊழியர்களுடைய பாராட்டுதனை பெறுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாள் ஒரு அமக்கலமான சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.